பார்க்கவே ரொம்ப அழகாகவும் அருமையாக இருக்கக்கூடிய இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி கீரணத்தம் ஐடி பார்க்ல இருந்து அத்திப்பாளையம் IDIKARAI அந்த லொக்கேஷன்ல தான் Thendral Nagr அப்படிங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்கு. coimbatore Mettupalayam சாலை துடியலூர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்ல IDIKARAIக்கு வந்துடலாம். அந்த லொக்கேஷன்ல தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த எலிவேஷன், இந்த வீட்டோட பெயிண்டிங், இந்த வீட்டோட இன்டீரியர் எல்லாம் இந்த வீடியோல தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த வீட்டை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீடு. வாங்க இந்த வீடியோல போய் இந்த வீட்டை பத்தி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சவுத் ஃபேசிங்ல ஈஸ்ட் பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கூடிக்கிற இந்த வீட்டோட எக்ஸ்டீரியர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு L shape concrete projection. Front வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டைனிங் வால் கட்டி லான் பண்ணியிருக்காங்க. க்ரூ காடி, இந்த காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன், சன்சைடு ப்ரொஜெக்ஷன் ஆட்டு இது எல்லாமே ரொம்ப அழகா வந்திருக்கு. மேலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேராபெட்வால்ல வரக்கூடிய எம்எஸ் கிரில் டிசைன் இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட் கேட் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ் ஸ்டீல்ல வந்து அட்டகாசமா வந்து ஒரு லேசர் கட்டிங்கோட சூப்பரா பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் மேகசின் புக்கை ஓப்பன் பண்ணா அதுல யூஸ் பண்ணிருக்கக்கூடிய கலர் எல்லாம் எவ்வளவு ஜென்யூனா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலர் செலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபாரின் மேகசின் புக்கை ஓப்பன் பண்ணா அதோட ஆர்ட் பேப்பர் அதுல வரக்கூடிய கலர்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. அந்த மாதிரி ரசிச்சு ரசிச்சு இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃபால் சீலிங் பண்ணி அதுக்கு கலரும் வந்து ரொம்ப மைனூட்டா யோசிச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட இந்த சன்சைடு வால் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கார் பார்க்கிங் டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைட் கலர், ஒரு லைட் கலர்னு அட்டகாசமா திங்க் பண்ணி கிரியேட்டிவா பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரைன்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு சின்ன பிளாக் கலர் பார்டர் எல்லாம் கொடுத்து அட்டகாசமா வந்து பார்க்கிங் ஏரியா வால் டைல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியா விண்டோ வந்து பாத்தீங்கன்னா உட்டன் டோர்ல போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வச்சு வந்து பண்ணியிருக்காங்க. மேல வந்து இதே மாதிரி நீங்க ஒரு போர்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீட்டை பத்தி உள்ள போய் இன்னும் அட்டகாசமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டோட மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கு. மெயின் டோர் மூன்றரை அடி என்ட்ரன்ஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து நல்ல கார்விங்கு, நல்லா teak wood frame, teak wood ஷட்டர்ல வந்து போட்டிருக்கு. ஆன்டிக் லாக் கொடுத்துருக்கு. மெயின் டோர்ல இருந்து உள்ள என்ட்ரான அப்படின்னு சொன்னா ஒரு சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன்ல ஒரு அட்டகாசமான ஒரு லிவிங் ரூம் வந்துருது. இந்த லிவிங் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலு அளவுல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஸ்லாப் கொண்டு வந்து போட்டு இந்த லிவிங் ரூம் நல்லா ஸ்பேசியஸா தெரியற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த லிவிங் ரூமுடைய டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இனோவா காரோடைய லக்ஸரி கலர் வந்து விரும்பி வாங்குவாங்க. அந்த இனோவா கார்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிஸ்கட் கலர்ல ஒரு கலர் வரும். அந்த மாதிரி இந்த கலர் வந்து டைல்ஸ் வந்து மேட்ச் பண்ணி இந்த இந்த வீட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த டைல்ஸுமே இந்த வாலோடைய பெயிண்ட்டும் வந்து எடுத்து அடிக்காத மாதிரி அட்டகாசமா மேட்ச் பண்ணி கலர் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ரூமோடைய அடுத்த அட்டகாசமான பிளான் என்னன்னா இந்த ஃபால் சீலிங் தான். பார்க்கிங் ஏரியாலேயே கலக்கு கலக்குன்னு கலக்குன்னு லிவிங் ரூம்ல கலக்கிறதுக்கு சொல்லவா வேணும், எவ்வளவு கலக்கிக்கிறாருன்னு மேலே பாருங்க.
சும்மா கலர் எல்லாம் வந்து எப்படி தேடி தேடி பிடிச்சி ஒரு லைட்டு, ஒரு டார்க்கு, ஒரு அதுல ஒரு லைட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு செரி கலர் மாதிரி வர்ற மாதிரி, பிங்க் கலரும் இல்லாத மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு இங்கிலீஷ் கலரை பிளான் பண்ணி அந்த ஃபேன் பாயிண்ட்டு, ஸ்பாட்லைட் பாயிண்ட்டு எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காரு. அந்த ஃபால் சீலிங்ல ரெண்டு இடத்துல கொடுத்து ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதுல ஆறு ஸ்பாட்லைட் கொடுத்து சீலிங்கை கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்னர் ஏரியால, லிவிங் ரூம் கார்னர் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் பை டூ வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணி அதுல கோல்டன் கலர் பீடிங் வந்து லே பண்ணியிருக்காரு. சூப்பரா இருக்கு. சுவிச்சஸ், ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் போட்டிருக்காரு. பெயிண்டிங் எல்லாமே அட்டகாசமா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மேல் கையில ப்ரேயர் ரூம் வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு. உள்ள கிரானைட் செல்ஃப் வந்து கொடுத்துருக்கு. சூப்பரா இருக்கு இந்த ப்ரேயர் ரூமு. அதுக்கு யூஸ் பண்ணிருக்கக்கூடிய டோரு, அதுக்கு ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கலரு இந்த லிவிங் ரூமுடைய டைல்ஸ்க்கு அட்டகாசமா எடுத்துக்காட்டுது. அதுக்கடுத்து டிவி யூனிட், டிவி யூனிட் பத்தியே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம். அந்த அளவுக்கு டிவி யூனிட் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஸ்பாயில் கொடுத்து டெக்ஸ்சர் ஃபினிஷிங்ல பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணி அட்டகாசமா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் ஃபினிஷிங்ல வந்து உங்களுக்கு வால்ல வந்து கிரானைட் லே பண்ணி ஒரு ப்ரொஜெக்ஷன் எல்லாம் கொடுத்து கீழே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியாவெல்லாம் கொடுத்து டிவி பேனலை வந்து அட்டகாசமா பண்ணியிருக்கு. அப்படி லிவிங் ரூம்ல மூணு விண்டோஸ் வந்து கொடுத்துட்றாரு, நல்லா வெளிச்சமா இருக்கிற மாதிரி. ஸோ லிவிங் ரூம் சூப்பரா இருக்கு இந்த வீட்டுக்கு, கார் பார்க்கிங் ஏரியா மாதிரியே. அடுத்தது வந்து kitchen, master bedroom, small bedroom பத்தி பார்த்துடலாம் வாங்க. இந்த வீட்டோட லிவிங் ரூம்ல இருந்து வந்து ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு ஃபோயர் ஏரியா வந்து இன்னொரு பெட்ரூம் போற மாதிரி வழி விட்டு ஒரு டென் பை எயிட்ல வந்து கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா வார்ட்ரோப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு பிளைவுட் இன்டீரியர்ல எஸ்எஸ் ஹேண்டில் போட்டு அட்டகாசமா பண்ணிக்கிறாங்க. நல்ல மல்டி ஸ்டோரேஜ் வந்து கிச்சன்ல வர்ற மாதிரி அட்டகாசமா வந்து போட்டிருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிச்சனுடைய டேபிள் டாப் எல்லாமே வந்து கிரானைட் போட்டு உங்களுக்கு வந்து நோசிங் பண்ணியிருக்காங்க. கிச்சனுடைய சிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப் மேட்ச் ஆகிற மாதிரி நல்லா டபுள் டேப் கொடுத்து போட்டிருக்காங்க. Aquaguard point, exhaust fan point, light point எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு லைட் பாயிண்ட், இந்த இன்டீரியர் ஒர்க்கு, இந்த லேசர் கட்டிங் இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு ஃபாரின் ஹவுஸ்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ கிச்சன்ல இருந்து நம்ம அடுத்தது வந்து பெட்ரூமை பத்தி பார்த்துடலாம். பெட்ரூமுடைய டோர் வந்து பாத்தீங்கன்னா வார்ட்ரோப் மெட்டீரியல் போட்டிருக்கு. சால்வுட்ல வந்து உங்களுக்கு வந்து பெட்ரூமுடைய டோர் ஃப்ரேம் போட்டிருக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா sixteen by ten master bedroom. Living ரூமே கலக்கிட்டாரு, parking ஏரியாவையும் கலக்கிட்டாரு. இப்போ மாஸ்டர் பெட்ரூம் சூப்பரா இருக்கு. சின்ன வால் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு light sky blue colour use பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல வந்து ஒரு ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு வந்து ஒரு வால் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அதுல வந்து பாத்தீங்கன்னா texture finishing pink colour plus கோல்டன்ல வந்து ஃப்ளவர் எல்லாம் கொடுத்து மேல ஃபால் சீலிங் வந்து பாத்தீங்கன்னா யூ டைப்ல வந்து டிசைன் பண்ணி அதுக்கு லைட் பாயிண்ட்ஸ், ஃபேன் பாயிண்ட் எல்லாம் கொடுத்து அட்டகாசமா பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ல ரெண்டு விண்டோ கொடுத்துட்றாங்க, நல்லா காத்தோட்டமா வென்டிலேஷனோட இருக்கிற மாதிரி. கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து லே பண்ணியிருக்கு. பெயிண்டிங்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாஃப்ட் எல்லாம் உங்களுக்கு இன்டீரியர்ல கவர் பண்ணிடுறாரு.
ஸோ பாத்ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. பாத்ரூம் அட்டகாசமாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. சீலிங் வரைக்குமே பாத்ரூம்ல வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காரு. பாத்ரூம் டோர் நல்லா ஃபைபர் டோரு குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து இந்த வீட்டோட ஸ்மால் பெட்ரூம் பற்றி பார்த்துடலாம் வாங்க. சேம் மாஸ்டர் பெட்ரூமோடைய டோர் மாதிரியே தான் ஸ்மால் பெட்ரூம்க்கு வந்துருது. ஒரு டென் பை லெவனில் வந்து இந்த பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வார்ட்ரோப் கொடுத்துட்றாங்க. விண்டோஸ் எல்லாம் ப்ராப்பராக வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபால் சீலிங் வந்து இந்த பெட்ரூம் தகுந்த மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி மேலே வந்து ஃபால் சீலிங் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து இன்னொரு வாலில் வந்து sky blue light ivory wall வந்து இன்னொன்று கொடுத்து அட்டகாசமாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Electrical point, plumbing point, painting work, interior work எல்லாமே வந்து காம்ப்ரமைஸே பண்ணாமல் ஒரு அட்டகாசமான டிசைனில் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கா. அப்படி இந்த சின்ன ஸ்மால் பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் சூப்பராக இருக்கு. இந்த பாத்ரூமோடைய ஸ்மால் பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம் டைல்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா போட்டிருக்காரு. குட்டி குட்டி பாக்ஸு பார்க்கறக்கே ஒரு ரிச்சா அது தூக்கி காட்டுது. இந்த tile laying wall tiling colours இந்த வீட்டில் அடிச்சுக்கவே முடியாது, அந்த மாதிரி கலர் செலெக்ஷன் நல்லா இருக்கு. இது வரைக்கும் நம்ம வீடியோ பண்ண வீட்லயே வந்து இந்த வீட்டோடைய டைல்ஸ் வந்து வேற லெவல் இருக்கு. So bathroom fittings, tiles, colours எல்லாமே சூப்பராக இருக்கு. ஒரு அருமையான வீடை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீட்டு இந்த வீடு மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க மாடல். இந்த வீடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு சேலுக்கு இருக்கு. சவுத் ஃபேசிங் பிளாட்ல ஈஸ்ட் பார்த்து வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணுங்க. Thank you.